என்னடா சுருளி, எப்பயும் சிரிச்சு கலகல கலன்னு வருவ, இன்னைக்கு என்னடா பேரஞ்ச கணக்க வாயே திறக்காம வர?
என்னே பேய் அறையறது இல்லனே, பேயோட வாழ்ற மாதிரியே இருக்கு.
ஏய், இப்பதான் உனக்கு கல்யாணமே இருக்கு, அதுக்குள்ள என்னடா பேய் உன்னை அறையுது?
அட போனே, என் தலையெழுத்த நினைச்சு சிரிக்கவா அழுகவா இல்ல ரோட்ல போட்டு புரளவானே தெரியலனே, அப்படி இருக்குனே.
கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்னு என்ன அலப்பறை பண்ணிக்கிட்டு தெரிஞ்ச, இப்ப என்னடா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இப்படி கவலையில முழுகிட்ட?
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு மனுஷனும் சொல்லுவான், எப்பா ஏன்டா இந்த கல்யாணத்தை பண்ணோன்னு தெரியலன்னு. அப்ப புரியல, இப்ப புரியுது.
ஐயோ ஐயோ, கல்யாணம் ஆகாதவனுக்கு எப்படா கல்யாணம் ஆகும்னு கவலை, கல்யாணம் ஆனவனுக்கு ஏன்டா கல்யாணம் ஆனுச்சுன்னு கவலை. மொத்தத்துல கல்யாணம் ஒவ்வொரு மனுஷன் வாழ்க்கையிலயும் ஒரு சொல்லட்டு சொல்லட்டு ஒரு சொல்லட்டி அடிக்குது.
என் வயித்தெரிச்சல் உனக்கு அம்பிட்டு சிரிப்பா இருக்குல்ல?
இல்லடா இல்லடா.
உனக்கு என்னப்பா, உன் பொண்டாட்டியே துரத்தி விட்ட, அதனால ஜாலியா வருவ. எனக்கு அப்படியா?
ஏண்டா என் பொண்டாட்டி மாதிரி ஒரு பொண்டாட்டி உனக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா தெரியும். இப்ப இருக்கிற இந்த சந்தோஷம் என்னைக்காவது என் முகத்துல நீ பாத்திருப்ப?
நீதான் தேவதை தேவதைன்னு மதி மயக்கத்துல இருந்த, இப்ப என்னனே புதுசா நடிக்கிற?
அவ தேவதை இல்லடா, என்னை வதைக்கிறதுக்குனே வந்த தேவாங்கு. எவ்வளவு பெரிய காமெடி சொல்லிருக்க, சிரிக்காம வர. அப்படி என்னடா நடந்துச்சு?
என்னனே நடக்கணும்? கல்யாணத்துக்கு அப்புறம் நானே என் பொண்டாட்டியும் எப்படி எப்படியெல்லாம் இருப்போம்னு ஆசைப்பட்டேன். ஆனா இப்பெல்லாம் எப்படா வீட்ல இருக்காம எங்கடா வேலை கிடைக்குன்னு ஓடலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு பண்றாங்கன்னே ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு.
யார் ரெண்டு பேரும்?
வேற யாரு, என்ன பெத்த தெய்வம் தான். அது ஒரு பக்கம் கத்துது, இவன் ஒரு பக்கம் கத்துறா. ரெண்டு பேத்துக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு அல்லோல் படுறேனே, அல்லோல் படுறேன். இந்த உலகத்துல பாகிஸ்தான் பார்டர் பிரச்சனைய கூட முடிச்சிடலாமே, ஆனா காலத்துக்கு இந்த mamiyar marumagal பிரச்சனை மட்டும் ஓயவே ஓயாது போலனே. தெரியாதனமா சம்பளத்தை வாங்கிட்டு வந்து பொண்டாட்டி கையில கொடுத்து புட்டானே. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் எங்க அம்மா கழுவு கழுவு கழுவுன்னு கழுவி ஊத்துதுனே. காதால கேட்க முடியல, அம்புட்டு நகராசமா இருக்கு. என் கதையை கேட்டா உனக்கு சிரிப்பாத்தான் இருக்கு. சரி, அங்கத்தான் அப்படி கிளி கிளின்னு கிழிச்சு தள்ளுதேன்னு பார்த்துட்டு பொண்டாட்டி கிட்டயாவது சந்தோஷமா இருக்கலான்னு வந்தா உங்க ஆத்தா அப்படி சொல்லுது, உங்க ஆத்தா இத சொல்லுது, உங்க ஆத்தா அதை பண்ணுது இத பண்ணுதுன்னு போட்டு பாடா படுத்தி எடுக்கிறானே. போதாத வரைக்கும் வீட்டுக்கு யாராவது வந்தா, அதுவும் என்னுடைய தோழர்கள் யாராவது வந்தாங்கன்னா அவங்கள கிழிக்கிற கிளி கேட்க முடியலனே, கேட்க முடியல.
டே மவனே, ஒரே ஒரு விஷயம் தான்டா. கல்யாணத்துக்கு அப்புறம் நமக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ், சொந்தம் பந்தம் கிந்தம்னு எதுவும் இருக்க கூடாது. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்க, டேக்கு டைவர்ஸ் தான்.
ஐயோ, அதை நினைச்சாதானே பயமா இருக்கு. காலையில வாய் இருக்க மாட்டாம வச்ச சாப்பாடு நல்லா இருக்கு, சமைச்ச கைக்கு க- தங்க காப்பு போடணும்னு சொல்லிப்புட்டேன். என் பொண்டாட்டி அந்த குந்தாணி வாயை திறந்து நான் சமைக்கலன்னு சொல்லி தொலைஞ்சிருந்தா கூட நான் உஷாரா இருப்பேன். அந்த குந்தாணி எதுவும் சொல்லாம கெக்க புக்க கெக்க புக்கன்னு இழுக்க, எங்க அம்மா அங்க நின்னு ஒட்டு கேட்டதாவது ஏதாவது ஒரு சத்தம் போட்டிருந்துச்சுனாலாவது நான் கம்முனாவது அடக்கி வச்சிருப்பேன். அதுவும் இல்லாம அது ஒரு பக்கம் பேச, இவ ஒரு பக்கம் பேச, கடைசியில தான் தெரிஞ்சது அது எல்லாம் எங்க அம்மா சமைச்சதுன்னு. அதுக்கப்புறம் அது விட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சிருச்சுனே. அதுக்கப்புறம் தப்பிச்சோம் முளைச்சோன்னு ஓடி வரலேன்னு ஓடி வந்துட்டேனே.
ஐயோ ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன ஆகணும், இப்பதான் உன் கூட போய்கிட்டு இருக்கேனே. வீட்டுக்கு போவே பயமா இருக்குனே. ஒரு காலத்துல கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு போகும்போது மல்லிகைப்பூ அல்வாவுமா கொண்டு போகணும், என் தங்கத்துக்கு ஊட்டி விட, அவ எனக்கு ஊட்டி விட, அப்படி இப்படின்னு பல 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 கனவுகளெல்லாம் வச்சிருந்தேன். ஆனா எல்லா கனவுகளும் சொக்கி நூறு நூறு போச்சுனே.
அவனே இது ஸ்டார்டிங்கடா, இது எண்டிங்லாம் கிடையாது, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு. இனி போக போக தெரியும், போக போக தெரியும், கல்யாண வாழ்க்கை என்னன்னு புரியும், கல்யாண வாழ்க்கை என்னன்னு புரியும். மணி ஒரு ரூம் கூட விட்டுறாதீங்க. டப்பா, பெட்டு கடியில, அதுக்கப்புறம் சோஃபா, எங்கேயா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சந்தேகமா தோணுதுன்னா மொத்த இடத்தையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் தரவா செக் பண்ணுங்க. எங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா பணம் இருந்தாலும் அதை மொத்தமா எடுங்க. ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் மக்களோட பணம். இவனே பதுக்கி வச்சுட்டு கூட மக்களை ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவனோட கேஸ் ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது இவன் மேல ரெண்டு கேஸ் இருக்கு. அதுல இருந்து எப்படியோ சாமர்த்தியமா வெளியே வந்துட்டான். ஆனா இந்த கேஸ் சாதாரண விஷயம் கிடையாது, மக்களோட பணம். அதுவும் இல்லாம அவங்க எல்லாருமே அங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் சொல்றேன், ப்ராப்பரா செக் பண்ணுங்க. குண்டு ஊசி கிடைச்சாலும் அதை ப்ராப்பரா கிளியர் பண்ணுங்க. ஊர் மக்களோட பணத்துல ஒலையடிச்சு எப்படி பிரம்மாண்டமா வீட்டை கட்டி வச்சிருக்கான் பாரு. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவனால பத்து ரூபாயே மிச்சம் பண்ண முடியல. ஆனா இவங்களுக்கெல்லாம் எப்படிதான் பணம் வருதுன்னே தெரியல. என்னம்மா நீங்க வந்திருக்க?
இல்லப்பா, வீட்டிலே இருக்கிறதுக்கு சலுப்பா கிடந்துச்சா, அதுவும் இல்லாமல் பிள்ளைங்க நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஏது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வேற தெரியல, அதான் சரின்ட்டு வந்துட்டேன்.
என்னம்மா பண்ணுவோம், அந்த அப்பதான் குளத்தெல்லாம் தம்பி சொன்னான்னு சொல்லிட்டு எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டாங்க. இனி அந்த சைடில் இருக்கிற செடியெல்லாம் வெட்டணும். சரி போய் சாப்பிட்டு வந்து வெட்டுங்கப்பான்னு சொல்லி எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு நாங்கள் எதாவது பார்த்துக்கிட்டு இருக்கோமா.
சரியா சரியா, வேலையை வெட்டி நடக்கட்டும் நடக்கட்டும். கத்தி எது இருந்தால் கொடுங்க, நான் கூட இங்கிட்டு ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் வெட்டி விட்றேன். அத்தை அதெல்லாம் ஒன்றும் வேணாத்த, அதெல்லாம் தம்பி வேலைக்கு ஆள்லாம் அனுப்பி விட்டாரு. அவங்க எங்களையே ஒரு வேலையும் செய்ய வைக்கல, நாங்கள் எப்படி உங்களை வேலை செய்ய வைப்போம்? அவங்களுக்கு எல்லாத்துக்குமே காசை கொடுத்து எல்லாம் அனுப்பி விட்டாரு, அவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க. அப்படியாம்மா, சரி சரி, அவங்களுக்குலாம் நம்ம காசு தர தேவையில்லை.
நானும் அப்படிதாம்மா நினச்சேன். ஆளுகளை வேற கூப்பிட்டுருக்கானே, எல்லாத்துக்கும் வேற காசு கொடுக்கணும், என்ன பண்ண போறோமோ தெரியலன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டே வந்தோம். நம்மளே இருந்தாலே வெட்டி விட்டுருக்கலாம், ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் பரவாயில்ல, கூலி கொடுக்க முடியாதுன்னு. கடைசியில அவங்க வந்தவங்க சொல்றாங்க, சாமி என்ன காசெல்லாம் கொடுத்துட்டாரு, நீங்க கம்முன்னு உக்காந்துருந்தா மட்டும் போதும், என் அண்ணன் அண்ணி ஒரு வேலை செய்யக்கூடாது, அவங்களுக்கு நேர நேரத்துக்கு டீ காப்பி எதா இருந்தாலும் வாங்கிட்டு வந்து கொடுங்க, மொத்தமா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டானாமா. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்டாங்கம்மா.
அப்படியாடா, சரி சரி. ஆமாத்த, குளத்துக்குள்ளே கிடக்குது அவ்வளோ குப்பை, பிளாஸ்டிக்கு பேப்பரு அது இது பாட்டிலு லொட்டு லொசுக்குன்னு அவ்வளோ கிடக்குது. இதில் மீன் விட்டாலும் மீனுக்கே நோய் வந்துடும் பார்த்துக்கோங்க. இதை சாப்பிட்டா மனுஷனுக்கு என்ன ஆகுது? ஒரு பிளாஸ்டிக்கு எதை எடுத்தாலும் மண்ணுக்குள்ளே போட்டாலே அது புதையறதுக்கு வருஷக்கணக்காகும்னு சொல்கிறாங்க. அதை கொண்டு போய் தண்ணிக்குள்ளே போட்டால் என்னத்துக்கு ஆகுறது? அதுவும் குளத்துக்குள்ளே இருக்கிறதும் நம்மள மாதிரி உயிர் தானுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாமே ஒதுக்கப்பில் போடணும். ஒரு குப்பை தொட்டியில் பார்த்து போடணும். எல்லாம் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. ஒரு கூட குப்பை அவ்வளோ குப்பை, ஒரு லாரி குப்பையை அங்கே தான் போய் கொட்டணும்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போய் அவ்வளோத்தையும் ஒதுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வெட்டி எடுத்து போடணும்னு. ஆமாம்மா, ஆமாம் ஆமாம். நம்ம வீடு எப்படியோ அதே மாதிரி தான் வெளியிடமுன்னு யோசிக்கணும். ஆனால் அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. வீடை குப்பையை போடுவாங்களா? வீட்டை மட்டும் சுத்தமாக வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி காடுகளையும் சுத்தமாக வச்சுக்கணும். அப்புறம் நோய் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சுன்னு மூக்கை பற்றிக்கிட்டா மட்டும் எல்லாம் சரியாயிடுமா? ம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நீங்களும் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்ப்பீங்க தானே? கண்டிப்பாக நம்மளுடைய வீடை எப்படி பாதுகாப்பாக சுத்தபத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி தான் பொது இடங்களும் நம்ம வீடு போல் பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஜப்பான் நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க தன்னுடைய நாட்டை அவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறாங்க. அவங்கள மாதிரி நம்மளும் நம்மளால் முடிஞ்சதை கண்ணுக்கிட்ட பார்த்ததை குப்பைகளை எடுத்துகிட்டு போய் குப்பையை தொட்டிகளில் போட்டோம்னாலே போதும், நம்மளுடைய நாடும் சுத்தமாக இருக்கும். இதுக்கு தனியாக வேலைக்கு ஆள் வச்சு அவங்கள கஷ்டப்படுத்துறதை விட நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை நம்ம நாட்டுக்காக செஞ்சோம்னாலே போதும், நம்ம நாடும் சுத்தமாக இருக்கும். எந்த நோய் நொடியும் நம்மளை அவ்வளோ சீக்கிரம் வந்து தாக்கவும் தாக்காது. சின்ன வயசுலேருந்தே நம்ம பிள்ளைங்க கிட்ட இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தோம்னாலே போதும், நம்மளுடைய காலம் முடிஞ்சிடும். ஆனால் வருங்காலன்றது ஒன்று இருக்குது, அவங்களுக்கு அது ஒரு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பரவாயில்ல தம்பி எவ்வளோ மாறிட்டான் பாத்தியா? ஆ, இந்நேரத்துக்கு உமா இருந்திருந்தா இதெல்லாம் நம்ம பண்ணியிருப்பானா? ஆத்தாடி ஆத்தா மவராசி ஒரு துளி கடுகு கூட நம்ம பக்கம் சிந்த விட மாட்டா. ஆனா அவ போனதுக்கு அப்புறம் பாரு, நம்ம பையன் நமக்கா கிடைச்சிட்டான்டா. ரெண்டு பசங்களை பெற்றிருக்கோமே, ரெண்டு பசங்களும் வருங்காலத்துல ராமனும் லட்சுமணனுமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா ரெண்டு பேரும் என்னடா கர்ணனும் அர்ஜுனனும் கணக்கா இப்படி அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்களேன்னு வருத்தப்பட்டேன். ஆனா இப்ப ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான்டா மனசுக்கு நிம்மதியா இருக்கு. நீ இந்த மேல வரணும்னு சொல்லிட்டு அவன் கஷ்டப்படுறான், அதே மாதிரி அவனுக்கும் நீ நல்லபடியா இருக்கணும்னு சொல்லி நீயும் செய்யணும், சரியா? அப்பதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்குள்ள அந்த பாகுபாடு இல்லாம அன்பும் பாசமும் இருக்கும்டா. இல்லைன்னு வச்சுக்க, நடுவுல யாராவது புந்து எதையாவது ஒரு வேலை பட பார்த்து விட்டுருவாங்க.
ஆ சரிம்மா சரிம்மா. என்னடா இங்க என்னடா நடக்குதுங்க?
பதட்டப்படாத, பதட்டப்படாத, ஒரு நிமிஷம் இருண்ணே. எனக்குமே பதட்டமா தானே இருக்கு.
நான் நல்லா தானடா இருந்துச்சு. என் கடை என் கடை என்னடா என்னடா என் கடை பத்திக்கிட்டு எரியுதுடா.
அண்ணே, என்னண்ணே இது?
ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லடா, ஏழு லட்சம் ரூபா பொருள் உள்ள இருக்குடா. மொத்தமா ஏழு கரையும் போச்சு. கடை மட்டும் பணம் மட்டும் வாங்கினதாச்சே. என்னடா எல்லாம் பஸ்மமாயி போச்சு. விட மாட்டேன், விட மாட்டேன். கஷ்டப்பட்டு உருவாக்குனதுடா. அப்பெல்லாம் நான் போக விட மாட்டேன்டா. விடுறா என்னைய, விடுறா.
ஐயோ, என்னடா இது இப்படி நடந்துட்டு இருக்கு? ஹலோ, அண்ணே, அண்ணே, நான் தானே சுருளி பேசுறேன்.
என்னடா ஜுருளி, என்ன ஆச்சு?
அண்ணே, அண்ணே, நம்ம சாமி அண்ணே குடோன் மொத்தமா தீ பிடிச்சு எரியுதுண்ணே.
ஏய், என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, பஞ்சு குடோன் மொத்தமா பத்தி எரிஞ்சு போச்சுண்ணே. எப்பயிலிருந்து தீ பிடிச்சதுன்னு தெரியல. மொத்தமா எல்லாமே கருகிருச்சுண்ணே. அண்ணன் வேற வண்டியை அதிர்ச்சியில அப்படியே கீழே விட்டுட்டாரு. அண்ணனுக்கு அடிபட்டுருச்சு. இதுல வேற உள்ள போறேன், உள்ள போறேன்னு அண்ணன் வேற பதறுது. வாங்கண்ணே, எனக்கு என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே புரியலண்ணே.
ஒண்ணும் இல்ல, கவலைப்படாதீங்க, அண்ணா இருக்கேன். நான் அந்த உடனே கிளம்பி வரேன். அவனை மட்டும் புடிச்சுக்கடா. அவன் இது ஏதாவது பண்ணிக்க போறான். புடிச்சுக்கடா, அந்த உடனே வாரேன்.